ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அருமையான மருந்து குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மருந்து குழம்பை கர்ப்ப காலங்கள் முடிஞ்சு குழந்தை பிறந்ததுக்கப்புறமா வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மருந்து குழம்பு சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து நல்லா அதிகரிக்கும். அதுக்காக தான் எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, எங்கள் ஆச்சி எங்கள் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வழி வழியாக எங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் இது எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கோங்க. வாங்க, இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய்க்கு பதிலாக ஓகே ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் உரித்து சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் பூண்டாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அந்த பூண்டுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை பொன்னிறமாக மாறுற வரைக்கும் பூண்டை வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இந்த குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு மிளகு, சீரகம், கால் கப் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு இனுக்கு மஞ்சத்தூள். இப்போ பாருங்கள், நல்லா இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. இதில் வந்து அந்த தூள் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு தாராளமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பூண்டுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த குழம்புக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இது நல்லா வத்தி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தயாராகிடும். இதில் நீங்கள் வந்து கருவாடு கூட போட்டு செய்யலாம், முட்டை போட்டு செய்யலாம், சிக்கன் போட்டு செய்யலாம், மட்டன் போட்டு செய்யலாம், எதுனாலும் போட்டு செய்யலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக இது குழந்தை பெற்றவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுன்றதும் இல்லை. உங்களுக்கு இருமல், சளி, இந்த மாதிரி ஜலதோஷம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் போதும் இந்த மாதிரி நீங்கள் மருந்து குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். இந்த குழம்பை யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலங்களில் இருக்கிற பெண்கள் தான் சாப்பிடக்கூடாது. உங்கள் வயிற்றுல குழந்தை இருக்கும் போது நீங்கள் வந்து இதை இந்த குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணவே கூடாது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த குழம்பு சாப்பிட்ணும். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு பார்க்குறதுக்கு. இது புளியோதரை தொக்கு மாதிரி. புளியோதரை தொக்குலாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்தா போதும் பார்த்தீங்களா சாப்பாட்டுக்கு. அந்த மாதிரி தான் கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். செம்ம டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.